யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் பெய்த பருவமழைக்கு பின்னர் டெங்கு நோயின் பரம்பல் அதிகரித்து செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நவம்பர் மாதத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே நூற்றி முப்பத்தி நான்கு நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருந்தார்கள். டிசம்பர் மாதத்திலே இன்று வரை நூற்றி அறுபத்தி ஐந்து நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மாதத்திலே குறிப்பாக கடந்த வாரத்திலே நாங்கள் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை யாழ்ப்பாண மாவட்டத்திலே சடுதியாக அதிகரித்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பதிமூன்று நோயாளர்களும், டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பதினெட்டு நோயாளர்களும், டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பதினோரு நோயாளர்களும் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த வாரத்திலே நாங்கள் இந்த ஒரு சடுதியான அதிகரிப்பை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வருடத்தின் இன்று வரையான காலப்பகுதியிலே ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு இறப்பு ஜனவரி மாதத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. அதிகரித்து செல்லும் இந்த போக்கிலே தொடர்ந்து அதிகரித்து செல்லுமாக இருந்தால் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு தீவிரமான டெங்கு பரம்பல் ஏற்படலாம். அதன் மூலம் இறப்புகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தான் நாங்கள் இதனை கட்டு உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக டெங்கு தடுப்பு நடவடிக்கைகளை முழுவீச்சில் முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதல் கட்டமாக பொதுமக்கள் மத்தியில் இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோமாக யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலும் உள்ளூராட்சி மன்றங்களின் உதவியோடு பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு ஒலிபெருக்கி மூலம் தற்போது இடம்பெற்று வருகின்றது. பல இடங்களிலே யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற பல சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வுகளிலே இந்த நுளம்பின் செறிவு அதிகமாக இருப்பதனால் அந்த பிரதேசத்திற்கு ஒரு நோயாளி வருவராக இருந்தால் அந்த பிரதேசத்திலே மிகப்பெரிய ஒரு பரம்பல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. டெங்கு நோயை இந்த கட்டுப்படுத்தும் நோக்கோடு நாங்கள் எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற சுகாதார பணியாளர்களுக்கு மேலதிகமாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களிலிருந்து இந்த டெங்கு தடுப்பு பணியிலே ஈடுபடுவதற்காக சுகாதார திணைக்களத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தர்களை நாங்கள் இங்கே அழைக்க இருக்கின்றோம்.